nalama_neenga_nalama_neenga_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_nalama_neenga_nalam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 a_nal அந்த அப்பா ஒருத்தர்லாம் கையை பிடிச்சிட்டு அழுது ரொம்ப பாசமாக பேசினார். ரொம்ப நல்ல ஒரு அனுபவமாக அங்கே இருந்தது. அதற்கப்புறம் அடுத்த நாள் அங்கே இன்னொரு டீக்கன், அதாவது அந்த டைசஸில் மினியாபோலிஸில் அங்கே இருக்கக்கூடிய டைசஸில் டீக்கன் திருத்தொண்டர் மிக்கி அப்படிங்கிறவரை சந்தித்தேன். சந்தித்து அவர்கிட்ட நம்முடைய மாதா டிவியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு 1 hour பேசி அப்புறம் அவர்கிட்ட எல்லாமே எடுத்து சொன்னேன். எடுத்து சொன்ன உடனே அவர் கட்டாயம் மாதா டிவியை பற்றி வரும் ஆண்டுகளில் அதுக்குரிய வாய்ப்புகள்லாம் நம்ம கொடுக்கலாம், நற்செய்தி அறிவிப்பு பணிகளுக்கு நம்ம வாய்ப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உறுதி அளித்திருக்கிறார். உண்மையிலே அவர் வந்து அவரோட இருந்த ஒரு அனுபவம் நல்லா இருந்துச்சு. திருத்தொண்டர் விக்டர் தான் இது ஃபுல்லாக பொறுப்பெடுத்துக்கிட்டு என்னை அழைத்து செல்வதும், மற்ற அவங்க வீட்டை தங்க வைக்கிறதுலையும் சரி, உணவு கொடுப்பதிலும் சரி, ரொம்ப பத்திரமாக பார்த்துக்கிட்டாங்க. அதனால் அந்த குடும்பத்தை என்னால் மறக்க முடியாது, அம்மாவையும் அவங்களையும் மறக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள், நன்றிகள். அந்த குடும்பத்திற்காகவும், டீக்கன் மிக்கிக்காகவும், அந்த மினியாபோலிஸில் பணி செய்யக்கூடிய அருட்தந்தை டாம்காகவும், அங்கே இருக்கக்கூடிய tamil மக்களுக்காகவும் நாம் கட்டாயமாக சிறப்பாக ஜெபித்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி உங்களையும் அன்போட கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இன்னும் என்ன அனுபவங்கள் பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வாரத்தில் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அன்பர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி திருச்சபை என்னும் ஆவணத்தில், அந்த யூபிலியான்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த திருச்சபை என்னும் ஆவணத்தில் இன்னைக்கான கேள்வி என்ன? திருச்சபை மீட்பின் பலன்களை மனிதருக்கு வழங்க எந்த பாதையில் அடியெடுத்து வைக்க அழைக்கப்பெறுகிறது? மீண்டுமாக சொல்கிறேன், திருச்சபை மீட்பின் பலன்களை மனிதருக்கு வழங்க எந்த பாதையில் அடியெடுத்து வைக்க அழைக்கப்பெறுகிறது? குறிச்சிட்டிங்களா? அதற்கான பதிலை கண்டுபிடிங்க. நான் பதிலை சொல்றதுக்குள்ள எழுதி அனுப்புங்க. அதுக்கான சிறப்பு பரிசும் கட்டாயம் உண்டு உங்களுக்கு. சரிங்களா? இப்ப அன்பர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க, கூப்பிட்டுலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்க போலாம். வணக்கம்,
வணக்கம் ஃபாதர். Praise the Lord. மரியே வாழ்க ஃபாதர்.
பிரைஸ் லார்ட், மரியே வாழ்க. nalamaneenganalama?
நலம் ஃபாதர்.
நாங்க நலம் ஃபாதர்.
நீங்க நலமா ஃபாதர்?
நலமா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை எல்லாம் அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என் பேர் ஜூலின் ஃபாதர். நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன் ஃபாதர். என்னோட ஹஸ்பண்ட் சென்னை மதுரவாயல் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டரா இருக்காருங்க ஃபாதர். பிள்ளைங்க ரெண்டு பேருமே அங்கதான் மாஸ்டர்ஸ் படிச்சிட்டு இருக்காங்க ஃபாதர். இவங்க என்னோட அம்மா ஃபாதர். மாதா தொலைக்காட்சிக்கு நாங்க ரொம்ப ஆர்வமா பாக்குறதுக்கு இவங்க ஒரு பெரிய எங்களுக்கு உந்துதலா இருக்காங்க ஃபாதர். அம்மா தான்.
சூப்பர்.
இவங்க ரெண்டு பேரும் என்னோட பாரிஷோட ஃபாதர், கொயர் மெம்பர்ஸ் ஃபாதர் ரெண்டு பேருமே. நாங்க ஆரணி தூய அற்புத காணிக்கை அன்னை ஆலயம் ஃபாதர்.
அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர்
ஓ, அமலோற்பவ மேரியம்மா, உங்களாலதான் எல்லாரும் MadhaTV பாக்குறாங்க. சோ நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
மத்தவங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் ஜோஸ்பின் ஃபாதர். என் கணவர் பேர் வந்து மோகன். எனக்கு 2 பெண் பிள்ளைங்க. பெரிய பொண்ணு பேரு கமலி இன்ஃபன்சியா, ரெண்டாவது பொண்ணு பேரு பவ்யா ரேச்சல்.
ஓகேம்மா.
இதான் என் ஃபேமிலி.
ம்,
என் பேர் வந்து அருள் செல்வி ஃபாதர். என் ஹஸ்பண்ட் பேர் வேதநாயகம். என் ரெண்டு பிள்ளைங்க பிரதீப், பிருத்திவிகா.
Super super. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே மனசுல உங்களுக்கு எல்லாம் என்ன தோணும்?
MadhaTV நினைச்சாலே ஃபாதர் அது இறையாட்சியின் சரணாலயம் ஃபாதர்.
இறையாட்சியின் சரணாலயம். எல்லாரும் குரூப்பா உட்கார்ந்து யோசித்தீங்களா?
எஸ் ஃபாதர். அது ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல மொபைல் வந்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரையும் சீராக்கிட்டு இருக்குது, சீரழிச்சிட்டு இருக்குது ஃபாதர். ஆனா மாதா தொலைக்காட்சி எடுத்துக்கிட்டோம்னா எல்லா மக்களையுமே பாதுகாக்கிறதுக்காக, சீரமைக்கிறதுக்காக உங்க மூலியமா மாதாமா எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறோம் ஃபாதர்.
சூப்பர், ரொம்ப அழகா யோசிச்சிருக்கிறீங்க. உங்களுடைய இந்த அனுபவம் வந்து எங்களுக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கு கேட்கறதுக்கு. சோ MadhaTV பாக்குறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிறீங்க?
ஃபாதர், நாங்க MadhaTV பாக்குறதுனால பார்த்தா நிறைய பாடல்கள், ஜபங்கள், இப்ப பார்த்தா இந்த டெய்லி பார்த்தோம்னா நிறைய புனிதர்களோட லைஃப நல்லா தெரிஞ்சுக்கிறோம் ஃபாதர். இந்த காலத்துக்கு முன்ன பார்த்தோம்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் தான் சண்டேல மட்டும்தான் மாஸ் போவோம். அங்க ஃபாதர் சொல்ற மறைவுரை கேட்டுட்டு வருவோம். ஆனா இப்ப பார்த்தோம்னாக்கா மாதா தொலைக்காட்சி இருக்கிறதுனால முடியாதவங்க அப்படின்றது மட்டும் இல்லைங்க ஃபாதர், இன்றைய இளைஞர்கள் ரொம்ப தவறான வழியில போயிட்டு இருக்காங்க. வந்து மாதா தொலைக்காட்சியில் எல்லா நிகழ்ச்சியும் பார்க்கும்போது ஒரு சின்ன நிகழ்வாவது அவங்க உள்ளத்தை தொடும், ஒரு இறைவார்த்தை அவங்க உள்ளத்துக்கு வந்து உந்துதலா இருக்கும். சோ நிறைய விஷயம் வந்து மாதா தொலைக்காட்சி வந்து நிறைய பயன்பாட்டுக்கு தான் ஃபாதர் இருக்குது. அந்த காலகட்டத்துல நம்ம ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா பேழை கொண்டுதான் வந்து நோகா வச்சு அந்த பேழை மூலியமா எல்லாரையும் மீட்டு எடுத்தார். ஆனா இப்ப காலகட்டத்துல பார்த்தா மாதா தொலைக்காட்சி வச்சு எல்லா விதமான மக்களையும் மீட்கிறதுக்கு மாதா தொலைக்காட்சி மிக பெரிய தூண்டுதலா உந்துதலாவும் இருக்குங்க ஃபாதர். சோ இந்த பணியை கடவுளுடைய சீடர்களா நீங்க எல்லாம் சிறப்பா செஞ்சு எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க ஃபாதர். அதுக்காக நாங்க மிகவும் மாபெரும் ஒரு பாக்கியம் பெற்றவர்களா இருக்கிறோம் ஃபாதர் நாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா, உங்களுடைய அருமையான வார்த்தைகளுக்கு நன்றி. உங்களுடைய இந்த உற்சாகமான வார்த்தைகள் தான் எங்களை இன்னும் நல்லா செய்யறதுக்கு தூண்டுதலா இருக்குது. ரொம்ப நன்றி அம்மா. அமலோற்பவ மேரியம்மா, நீங்க MadhaTVல என்ன பாப்பீங்க?
MadhaTV 24 மணி நேரம் எனக்கு MadhaTV இல்லைன்னா நான் இல்லை ஃபாதர்.
ம்,
ஆமா, காலையில இருந்து 4 மணிக்கு ஜபமாலை, வைகறை ஆராதனையாது, அப்புறம் சிலபாதை, தியானம், ஃபுல்லா ஜபமாலை ஆராதனை காலையில இருந்து நைட் வரைக்கும் அதான் ஃபாதர் எனக்கு.
madhatv பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, எப்படி உணர்வீங்க?
அந்த மாதா டிவியில பேசுறது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னுடைய இதயத்துல வர மாதிரி இருக்கும் அது.
Wow, super super super. ரொம்ப அழகா சொன்னீங்க. madhatv பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
madhatv பார்க்குற நேயர்களுக்கு சொல்றது என்னன்னா ஃபாதர், ஆண்டவர் இன்னைக்கான வாக்குத்தத்தமே நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆண்டவர் நான் உங்களோட உரிமை சொத்தை அவங்களை தேர்ந்தெடுத்த மக்கள் கொடுத்த மாதிரி மாதா தொலைக்காட்சி இக்காலகட்டத்துக்கு மிக சிறப்பா தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறாரு ஃபாதர்.
சூப்பர், ரொம்ப அழகா பேசுனீங்க, அழகா சொன்னீங்க, ரொம்ப உற்சாகமா இருக்குது. எல்லாரும் சேர்ந்து பங்கெடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஆரணி நகரின் அற்புத அன்னை,
அற்புத காணிக்கை உம்மை நாடி வந்தோமே, உம் துணை தேடி வந்தோமே, உம்மை நாடி வந்தோமே, உம் துணை தேடி வந்தோமே. ஆரணி நகரின் அற்புத காணிக்கை அன்னை, உம்மை நாடி வந்தோமே, உம் துணை தேடி வந்தோமே. துயர் தீர்த்து அருள் தாரும் மாமரியே, தடை நீங்கி வழிகாட்டும் தாய் மரியே. துயர் தீர்த்து அருள் தாரும் மாமரியே, தடை நீங்கி வழிகாட்டும் தாய் மரியே. ஆரணி நகரின் அற்புத காணிக்கை அன்னையே, உம்மை நாடி வந்தோமே, உம் துணை தேடி வந்தோமே.
அருமை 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 அருமை. அழகா பாடினீங்க, ரொம்ப ஒரு சேர்ந்து சிறப்பா பாடினீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப மகிழ்ச்சி உங்களெல்லாம் சேர்ந்து பார்த்ததுல. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, மாதா தொலைக்காட்சிக்காக சப்போர்ட் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக உங்க குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன்.
கண்டிப்பா.
சரிங்களா? இப்போ ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தை, உடல் ஆன்ம பலத்தை உங்களுக்கு அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். God bless you. நன்றி. நன்றி. ஸோ நன்றி, பார்ப்போம். Bye. Thank you, thank you.
மரியே வாழ்க. Bye father.
மரியே வாழ்க. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, ஆரணியிலிருந்து சகோதரி ஜூலி மற்றும் அமலோற்பவ மேரியம்மா, அப்புறம் மற்ற சகோதரிகள் பங்கெடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. ஒரு குடும்ப உணர்வோடு அவர்கள் பங்கெடுத்தது மிக உற்சாகமா இருந்தது. ரொம்ப சிறப்பு. உங்களுக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக நாங்களும் சிறப்பாக ஜெபிக்கிறோம். சரிங்களா? அடுத்த அன்பரை கூப்பிடலாம், நல்லா விசாரிச்சிடலாம். அவரை கூப்பிடலாம். ஓகே, ஊடக வழி இல்லம் நோக்கி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர். வணக்கம். ரொம்ப
nalamaneenganalama?
நாங்க நலம் ஃபாதர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர் நீங்க பேசுறது.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் பார்க்கறதுல, உங்களோட பேசுறதுல மகிழ்ச்சியா இருக்குது. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் ஜெயராஜ். நான் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்று இப்போ சென்னையில்.
பேரு மரி அக்சீலியா.
ம்
ஒரு 12 இயர்ஸ் சேகர் ஹாட்ல ஒர்க் பண்ணேன் டீச்சர் எஃப்எம் சிஸ்டர்ஸ் கிட்ட.
ம்
அப்புறம் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு பிள்ளைங்களை கவனிச்சுக்கிறதுக்காக வீட்டில் இருந்துட்டேன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என் பேர பிள்ளைங்க.
ஓகே. ஹாய் குட்டீஸ், உங்க பேர் சொல்லுங்க.
Lupita Stacy, second standard.
Very good.
KG. Olivia J.
நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
UKG C section.
ஓ, யூகேஜி சி செக்ஷன் படிக்கிறீங்களா? சரி சரி, சூப்பர் சூப்பர், வெரி குட். ரொம்ப சந்தோஷம். ஸோ madhatv அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன தோணும்?
எனக்கு வந்து மாதா டிவின்னு சொன்னோனே புதையல், ட்ரெஷர்.
Wow, treasure. ஏமா அப்படி சொல்லணும்னு நினைச்சீங்க?
எனக்கு வந்து அதுல எல்லாமே எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு ஃபாதர்.
ம்
நான் வாழ்க்கைக்கு அன்றாடம் கடவுள் வணக்கத்துல எல்லாம் பார்த்தாக்க அந்த ஒவ்வொரு டாபிக்கும் யார் எடுக்கிறதுன்னு தெரியல. அப்படியே அது வந்து நிறைய எனக்குள்ள மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. ஆன்மீகத்திலையும் சரி, வாழ்வியல் மாற்றங்களையும் எப்படி எல்லாத்தையும் பழகுறது, இந்த வேர்ல்டை வந்து இந்த உலகத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது, எல்லாமே அதுல இருக்கு. அடுத்தது அடரேஷன். அடரேஷன் சொல்லவே வேணாம். அப்படியே நம்மளை வந்து அதுல ஐக்கியப்படுத்தி ஆண்டவரோட தினைக்கு தினைக்கும் அந்த 1 hour கிடைக்கிறது அது பெரிய கிஃப்ட். அடுத்தது பிரைஸ் அண்ட் வர்ஷிப். அது எந்நேரம் வேணாலும் நான் எப்பயும் போட்டு கேட்டு MadhaTV ஆப் பண்ணி வச்சிருக்கேன். அதனால எப்ப வேணாலும் அதை போட்டு கேட்டு மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். எந்த ஒரு இன்டென்ஷன் அதை வச்சு அதை தொடர்ந்து நான் கேட்டனாலும் அதை நிறைவேறிட்டு இருக்கு.
சூப்பர்
அடுத்தது வாழ்வு தரும் இறைவார்த்தை. ஞாயிற்றுக்கிழமை வாசகருக்கு தியானம் வந்து அது ரொம்ப நல்லா இருக்கும். முன் தயாரிப்பு, நம்மளையே அது முன் தயாரிப்பு படுத்துறதுக்கு நான் அந்த என்னோட பேர பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன், அதெல்லாம் என்னென்ன விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அதுல இல்லாத எதுவுமே இல்லை, எல்லாமே எல்லா வகையான இதுவும் இருக்கு. அதனால எனக்கு அது ஒரு ட்ரெஷர், புதையல் அப்படிதான் எனக்கு.
சூப்பர்மா, ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மாதா டிவினால என்ன பயன்கள் மக்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பயன்கள் ஆன்மீக முன்னேற்றம்,
ம்
பைபிளை பத்தி நிறைய விவிலிய கருத்துக்கள்லாம் நிறைய டிஸ்கஷன் நடக்குது, எல்லா விவிலிய விளக்கங்கள்லாம் இருக்குது. அதனால பைபிளை பத்தி அதிகமா நமக்கு படிச்சு படிச்சு அவங்களோட சேர்ந்து நம்ம பைபிளோட உட்காரும் பொழுது எல்லாத்துக்குமே நமக்கு விளக்கம் கிடைக்கும்.
சூப்பர்
விவிலிய கருத்துக்கள், அப்புறம் செயின்ட்ஸ் அன்னன்னைக்கு புனிதர்கள் அவங்கள பத்தி, மரிய வியானி, செயின்ட் மரிய வியானி எல்லாம் பத்தி நிறைய சொல்லிட்டே இருக்கிறதுனால அவரை பத்திலாம் அவ்வளோ வாழ்க்கை இது அவ்வளோ தெரியும். குருக்களோட பாதுகாவலர் பங்கு சாமியார்ன்றது. பட் அது அவரை பத்தி ஆழமான கருத்துக்கள்லாம் தெரியுது. அதெல்லாம் புனிதர்களை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வழிமுறையா இருக்கு.
சூப்பர்மா.
அப்புறம் மற்ற நேரத்துல கோவிட் சமயத்துலாம் முக்கியமா பார்த்தாக்க MadhaTV இல்லைன்னா ஆன்மீகமே இல்லைன்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஆன்மீகத்துல நல்ல வளர்ச்சிக்கு உறுதுணையா இருந்துச்சு.
சரி குழந்தைகளா, நீங்க MadhaTV பாக்குறீங்களா? பார்த்துருக்கீங்களா?
கண்ணான கண்ணுங்களே.
கண்ணான கண்மணிகளை பார்ப்பீங்களா? அதில் பாட்டுலாம் பாடியிருக்கீங்களா?
பாடி அவர் ரெண்டு தடவை அட்டன் பண்ணீங்கல்ல, சொன்னீங்கல்ல, ரெண்டு தடவை
பாடி அனுப்பிச்சு விட்டீங்களா? இல்லைன்னா அனுப்பிச்சு விடுங்க. ஓகே, இன்னொரு தடவை கூட அனுப்பிச்சு விடுங்க, நம்ம போடலாம். ஓகேங்களா?
23வது சங்கீதம் சொல்லியிருக்காங்க, ஆண்டவரே என் நாயர்
Wow, super super super,
சொல்லியிருக்காங்க. அப்புறம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அதை ரெண்டு தடவை பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே.
அருமை. ம், சூப்பர். ம். MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்னம்மா சொல்ல விரும்புறீங்க?
இதை தொடர்ந்து பார்க்கணும். அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயாவது ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கி அதை பார்க்கணும். எல்லாருமே இந்த ஆப் முடிஞ்ச வரைக்கும் இப்ப எல்லாருமே நிறைய எல்லா கையிலையும் ஆண்ட்ராய்டு போன் இருக்கு. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டாக்க எந்த நேரத்துல வேணாலும் ப்ரோக்ராமை மிஸ் பண்ணாம நம்ம பாக்குறதுக்கு அது உதவியா இருக்கு. அதனால அதை பண்ணி வச்சுக்கிட்டாக்க எல்லாருமே ரொம்ப நம்ம நினைக்கிற நேரத்துல என்ன இது வேணுமோ அதை போட்டு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து யூடியூப் சேனல்லையும் வருது.
சூப்பர்மா,
அதனால அதையும் நம்ம எஃபெக்டிவா பயன்படுத்திக்கிட்டா நமக்கு நம்ம வந்து வாழ்க்கையில ஆன்மீகத்தை முன்னேறதுக்கு பெரிய வழித்துணையா இருக்கு.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க, ரொம்ப அருமைமா, ரொம்ப அழகா பேசுனீங்க, நல்ல கருத்துக்கள் சொன்னீங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
அஞ்சாதே நீ அஞ்சாதே நீ, கருவினில் அழைத்தவர் உன்னோடு இருக்கிறார். கலங்காதே நீ கலங்காதே நீ, கரங்களில் பொறித்தவர் உன்னோடு நடக்கிறார்.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிறப்பு, சூப்பர், அருமை.
ரெண்டு பேரும் அவஃபாதர் சொல்லணும்னு நினைக்கிறாங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க, நம்ம பிள்ளைங்க சொல்லட்டும்.
Our Father in heaven, holy be your name. Your kingdom come, your will be done on earth as it is in heaven. Give us today our daily bread, and forgive us our sins as we forgive those who sin against us. Do not bring us to the test, but deliver us from Amen.
Wow, super super. யார் சொல்லி கொடுத்தா?
School.
ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா? Very good. Prayer நல்லா பண்ணுங்கன்னா, நீங்க நல்லா ப்ரேயர் பண்ணாதான் நல்லா கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சு பெரிய சூப்பரான ஆளா ஆக்கிடுவார் உங்களை. ஓகேவா? குட், சூப்பர். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் குழந்தைகளை, பேர குழந்தைகள் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நலமோடும் வளமோடும் வாழச் செய்வாராக. நல்ல உடல் நலத்தை அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். தேங்க்யூமா, நன்றி நன்றி. Okay, வாழ்த்து.
Father, thank you, Father.
Okay, bye.
Thank you, Father.
Thank you, bye, thank you.
Thank you, sir.
Mylapore, Chennai மயிலாப்பூர்லேருந்து அம்மா மரியா எக்ஸீலியா, அப்புறம் ஜெயராஜ் அவங்க ஐயா, அந்த குழந்தைங்க ரொம்ப அழகாக பேசினாங்க, பங்கெடுத்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுலேயும் அம்மா சொல்கிற கருத்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, madhatv ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. madhatv ஆப்பு டவுன்லோட் பண்ணிட்டா எப்பவும் எங்கேயும் பார்க்கலாம் மாதா டிவியை அப்படின்னு சொன்னது சிறப்பு. உண்மையிலே அந்த அளவுக்கு அப்டேட்டடாக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னும் போது எவ்வளோ சிறப்பான காரியம், சரிங்களா? ஆனால் அம்மா சொன்னது சிறப்பு. வாழ்த்துக்கள், நன்றிமா. அடுத்ததாக இறுதியாக ஒரு அன்பருக்கும் நல்லா விசாரிக்க போறோம். கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி. வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலமா இருக்கும் ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல.
நாங்க நல்லா இருக்கோம்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நாங்க கொளப்பாக்கம், போரூர் கொளப்பாக்கத்துல இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு பங்கு வந்து மணப்பாக்கம் அந்தோனியார் கோயில் பங்கு.
பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜேபி பெனடிக்.
ஓகே.
என் பேர் மேரி ஹைசின். அதே மணப்பாக்கம் பங்கு தான்.
madhatv அப்படின்னு நினைச்ச உடனே மனசுல உங்களுக்கு என்ன தோணும்?
இது ஒரு அப்போஸ்தலர் பணி. அதாவது முந்தி வந்து நாங்க அறியாம இருந்தோம், மாதா சிலை வணக்கம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து சிலை வணக்கம் மாதா பத்தி இதுல தெளிவா ஃபாதர்ஸ் எல்லாம் பைபிள் உள்ள இதுகளை சொல்லி இது பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி நற்செய்தி படி அவர் அதிகாரத்தோடு அறிவித்தார். அதே மாதிரி நீங்க அதிகாரத்தோடு அறிவிக்கிறீங்க மாதா பத்தி, அப்ப புனிதர்களை பத்தி. அதனால இது ஒரு அப்போஸ்தலிக பணி.
சிறப்பு, ரொம்ப அழகா சொன்னீங்க. யாரும் சொல்லாத மாதிரி வித்தியாசமா சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு கேட்கறதுக்கு. அம்மா நீங்க சொல்லுங்க.
இது வந்து உலகமெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை அறிவிங்கள் என்று சொன்ன மாதிரி இந்த madhatv வந்ததுக்கு அப்புறம் உலகமெங்கும் இது பட்டி தொட்டி எல்லாம் சென்று அடைகிறது. அது மூலம் அந்த சின்ன பிள்ளைகள்லாம் கூட நல்ல முயற்சி எடுத்து அவங்களுடைய பங்களிப்பை கொடுக்குறாங்க. இது MadhaTV வரலன்னா இந்த நிகழ்ச்சி எதுவுமே நாங்க பார்க்கவும் முடியாது, தெரிஞ்சுக்கவும் முடியாது ஃபாதர்.
சூப்பர்மா, சூப்பர், அழகா சொன்னீங்க. ஸோ MadhaTV வந்ததுனால என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
அந்த பூசை பாக்குறது, அந்த பிரசங்கங்கள் வந்து கேட்கும் போது நிறைய மாற்றங்கள் உண்டாகுது ஃபாதர். எங்ககிட்ட நாங்க நிறைய மாற்றம் பெற்றிருக்கோம். முதல்ல இருந்த அந்த எங்களுடைய நிலைப்பாடு வந்து கோபம், அந்த விட்டு கொடுக்காத மனப்பான்மை, இதெல்லாம் இப்போ இல்ல. ரொம்ப விட்டு கொடுத்து போறோம். இந்த கோபம்ன்றத தனிச்சு கோபம் படுறதே இல்ல. பெரும்பாலும் நடக்கிறது கடவுளுடைய சித்தப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்களை ரொம்ப அப்படியே உருமாற்றி வச்சிருக்கோம்.
ம்.
எல்லாருடைய அன்பு, மற்றவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை தான் எங்களுக்கு இருக்கு.
சிறப்புமா, ரொம்ப அழகா சொன்னீங்க. சொல்லுங்க.
எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு என்று கடவுள் சொன்னாரு. இப்போ உலக மக்கள் எல்லாம் MadhaTV மூலமா ஒற்றுமையா இருந்து ஜெபம் பண்றோம். 24 மணி நேரம் ஜெபமாலை, 24 மணி நேரம் ஆராதனைய எல்லாமே உலக மக்களோட சேர்ந்து நாங்க பண்றோம்.
சூப்பர், சூப்பர்ப்பா, அருமையா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க. Very good. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV பாருங்க. முக்கியமா கடவுள் வணக்கம் காலையில போடுற 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும், சாயந்தரம் good night talk, night இது ரெண்டுமே கேட்டாலே ஓரளவு மக்களுக்கு மனசுல தெளிவு பெறும்.
night good night அது கட்டாயம்.
ம்.
கிறிஸ்தவங்களா வாழ்றது எப்படின்ற ஒரு தெளிவு பெறும். அதே மாதிரி மாதா பத்தி சிலை ஆராதனை அதுகளெல்லாம் மத்தவங்க வந்து, அதாவது நம்ம ஆயர் சொன்னாரு, நாங்க சேர்த்து வச்சிருக்கோம், ஒவ்வொருத்தரா வந்து கொத்திட்டு போறாங்கன்னு. இந்த சிலை வணக்கத்தையும் மாதா நாம செய்யற ஆராதனையும் தான் அவங்க மேலா பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விவரித்து சொன்னது வந்து MadhaTV தான்.
சூப்பர், ரொம்ப அருமை.
அத மக்களுக்கு தெளிவுபடுத்துது.
ம். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா.
வருகின்ற நிறைவா என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா, வரங்கேட்டு வருகின்ற நிறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலை.
வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா.
சூப்பர், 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 அருமை. ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம நீங்க பங்கெடுத்தது, உங்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சது மகிழ்ச்சி. அதனால தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியோட இப்போது போல எப்போதுமே இணைஞ்சிருங்க.
ரொம்ப நன்றி.
உங்களுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல்நலத்தையும் ஆன்ம பலத்தையும் அருள்வாராக. குடும்பத்திற்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்களை வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஓகே, நன்றி, நன்றி.
Thank you.
சந்திக்கலாம்.
Thank you, Father.
தேங்க்யூமா. நன்றி, நன்றிப்பா, நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சென்னை மணப்பாக்கம் அங்கேருந்து சகோதரர் பெனடிக் மற்றும் அம்மா அவங்க ஐசின் மேரி ரொம்ப பேசினாங்க, ரொம்ப அழகாக பேசினாங்க, சிறப்பாக பேசினாங்க. மாதா தொலைக்காட்சி நேசிக்கிற அன்பர்கள் எல்லாரையும் இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம். எவ்வளோ அருமையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இதே போல் நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர ஆசைப்படுவீங்க. வாங்க இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். இந்த அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க, 7358080807, 73580800807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நானே உங்களை அழைக்கிறேன், நல்லா விசாரிக்கலாம். சரி, இப்போ விவிலியத்திலேருந்து இன்னைக்கு என்ன மனப்பாடம் செய்ய போறோம் அதுதான் மார்க்கு நற்செய்தி 27லேருந்து 35 இன்னைக்கு தான் வாசிக்க கேட்டோம். அதுல வந்து அருமையான இறைவசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? அப்போ ஆண்டவர் சொன்ன அந்த இறைவார்த்தையில ரொம்ப பிடிச்சது 34, 35 தான். இன்னைக்கு நம்ம 34 மனப்பாடம் செய்யலாம். மார்க் 8:34, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். இல்ல அழகா இருக்குல்ல, அருமையான வார்த்தை இல்ல? பல தடவை கேட்டிருப்போம். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். யார? இயேசுவ. சரிங்களா? இப்போ என்னுடைய சிலுவை நான் தான் சுமக்க வேண்டும். எனக்காக யாரும் சுமக்கணும்னு எல்லாம் என் சிலுவையை தூக்கி அடுத்தவங்க மேல சுமத்துறது சரியில்லை. அதனால சிலுவையை சுமந்தால் மட்டும்தான் இயேசுவை பின்பற்ற முடியும், மீட்பு நமக்கு உண்டு. சரிங்களா? அதனால இதை நம்ம மனப்பாடம் செய்து கொள்வோம் இன்றைய நாளில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து திருச்சபை என்னும் ஆவணத்துல நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? இன்னைக்கு நான் கேட்ட கேள்வி என்ன? திருச்சபை மீட்பின் பலன்களை மனிதருக்கு வழங்க எந்த பாதையில் அடியெடுத்து வைக்க அழைப்பு பெறுகிறது? இதற்கான பதில் இதுதான், வறுமை மற்றும் துன்பம். வறுமை மற்றும் துன்பம். பக்கம் 97, இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல பக்கம் 97, திருச்சபை என்னும் ஆவணத்துல பக்கம் 97 வாசித்தீங்கன்னா அதுல இருக்குது. ஓகேங்களா? அதாவது எப்போ வறுமை மற்றும் துன்பத்திலேயே அந்த மீட்பின் பலன்களை மனிதருக்கு வழங்க திருச்சபை அந்த பாதையிலே அடியெடுத்து வைக்கவே அழைப்பு பெறுகிறது. சரிங்களா? அதனால இதையும் இந்த சங்க ஏடுகளிலும் தெரிந்து கற்றுக்கொள்வோம். நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்சிருக்கு. அதனால எண்களையும் குறித்து வச்சிருப்பீங்க. அதனால நலமா அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணி நீங்க பாருங்க. நானே உங்களை அழைக்கிறேன். அடுத்த வாரம் நல்லா விசாரிக்கிறேன். ஓகேவா?
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தை அருள்வாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். பார்க்கலாம் அடுத்த வாரம்.
nalamaneenganalama? ஊடக வழி இல்லம் நோக்கி.